ஏதாவது செஞ்சிட்டு போகுமா அப்படின்னு நிறைய பேருடைய எதிர்பார்ப்பு இருக்குது ஏன்னா அதிசாரத்தில் குருவும் வந்து பயிற்சியாகி இப்ப வக்ர நிலையை வேற வந்து அடைந்து இப்ப பின்னோக்கி வேற செல்ல போகிறார் அப்ப எப்படி இருக்கும் அந்த மாசம் எவ்வளவு சூப்பரா இருக்குமா சூப்பர் டூப்பரா இருக்குமா எதிர்பார்க்கலாமா இல்ல எங்களுக்கு ஏதாவது ஒரு பயமா இருக்குமா அப்படி இந்த இடத்துல கட் பண்ணிடுங்க எங்களுக்கு ஏதாவது வந்து இல்லை எங்களுக்கு ஏதாவது வந்து நாங்கள் இன்னும் விழிப்புணர்வாக இருக்கணுமா அப்படின்னு கேட்கறவங்களுக்கு இந்த பதிவில் தெளிவான பலன்களை துல்லியமாக தந்துருக்குறோம் அதனால வந்து பதிவை வந்து முழுமையாக வந்து கேட்கணும் இதை வந்து ஒரு எளிமையான வழிபாடுகள் தான் சொல்ல போறோம் அதையெல்லாம் பின்பற்றுங்க உங்கள் வாழ்வை வளமாக்கி கொள்ளுங்க இந்த மாதம் காணப்படும் கோள்களின் சஞ்சார நிலைகள்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆஷுலா நமக்கு மீனத்துல வந்து சனி மகர நிவத்துல அடைஞ்சு அவர் ஜம்முன்னு இன்னும் நான் தயாரா இருக்கேன் அவங்களுக்கு எல்லாம் யார் யாருக்கு என்னென்ன பலன் கொடுக்கணும் அப்படின்ட்டு ரொம்ப வேகமாக இருக்கிறார் அப்படின்னு வந்து சொல்லலாம் குரு உங்களுக்கு வக்ரமாகி உங்களுக்கு வந்து இப்ப அதிசாரத்தில் அமர்ந்துட்டாரு அமரப்போகிறார் இந்த மாசம் ஐந்தாம் தேதி அவர் ரெடியா காத்துக்கிட்டு இருக்காரு எப்ப வந்து பின்னோக்கி வரலாம் அப்படின்ட்டு அது மட்டும் இல்லாம கேது உங்களுக்கு வந்து சிம்மத்தில் இருக்கிறார் ராகு வந்து உங்களுக்கு கும்பத்தில் இருக்கிறார் இந்த கர்ம கிரகங்கள் வந்து இதான் ஆனால் மாத கிரகங்கள் சொல்லக்கூடிய நம்மளுக்கு சூரியன் புதன் சுக்கரன் நமக்கு செவ்வாய் இவங்க எல்லாம் என்ன பண்றாங்கன்னா விருச்சகம் தனுசு அப்படின்னு மாறி மாறி பயணிக்கிறாங்க இந்த மாதம் துவக்கத்திலேயே நம்மளுக்கு வந்து விருச்சகத்துல இந்த கூட்டணிகள் இருந்தாலும் ஏழாம் வந்து செவ்வாய் அவருடைய சொந்த வீட்டை விட்டு நட்பு வீடான தனுசுக்கும் அதே இந்த மாதத்தோட பிற்பகுதியில நம்மளுக்கு பதினாறு நம்மளுக்கு சூரிய பகவான் தனுசு இந்த மாதம் இருபதுல சுக்கரன் தனுசுக்கு போயிடும் அதே போல இருபத்தி ஒன்பது புதன போறாரு இப்படின்னு இவங்க எல்லாம் வந்து மாறி மாறி பயணிக்க போகிறாங்க பெரும்பாலும் கிரகங்கள் வந்து விருச்சகத்திலே தனுசுல இப்ப வந்து அனுப்பிவிட்டு இருக்க போகுது சந்திரன் வந்து மீனத்தில் உதயம் நம்ம பெருமா நமக்கு டிசம்பர் மாதம் என்று சொன்னாலே கார்த்திகை நம்மளுக்கு பதினேழாம் தேதியில இருந்து மார்கழி பதினாறு வரைக்கும் இதுதான் வந்து நம்மளுக்கு டிசம்பர் மாதம் இந்த மாதத்துக்குரிய நான் சொல்லிட்டேன் ஏற்கனவே எப்படிலாம் நம்ம வந்து இந்த மாத்தை வந்து ஹேண்டில் பண்ணிட்டு போகலாம் என்பதை இந்த பதிவில் தெளிவாக காணலாம் வாங்க மிதன ராசி மிதன லக்னத்திற்கான பலன்களை காண இந்த டிசம்பர் மாதம் எப்படி கடந்து வரும் அப்படின்னு பார்க்கும்போது ஆறிலேயே அவங்களுக்கு வந்த ஒரு கிரக கூட்டணி இருக்குது ரொம்ப கவனமாக பொறுமையாக சவால்களை எதிர்கொண்டு சாதிக்கக்கூடிய நேரம் அப்படின்னு வந்து சொல்லலாம் மிதனத்திற்கு ரொம்ப அருமையா இருக்குது ஏன்னா இனி வரக்கூடிய காலங்கள் உங்களுக்கான காலம் அடுத்து வரக்கூடிய ஆக்சுவல் டிரான்சிட் உங்களுக்கானது அப்படின்னு வந்து சொல்லியாச்சு நிறைய ராசியிலிருந்து குரு பிரச்சனைகளை தந்து பிபி சுகர் இதெல்லாம் ஓவர் ஓவராயிடுச்சு நிறைய பேர்கிட்ட படம் கொடுத்து ஏமாந்தோம் ஒரு உறவுகள் ரீதியா வந்து ரொம்ப பிரச்சனைகளை சந்தித்தோமா நாங்கெல்லாம் வாழ்றதா இருக்கிறதா இப்படிலாம் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு கொண்டு எல்லா செயலையும் செஞ்சு உடனே நடக்கிறதுனா ரொம்ப தொய்வாயிடும் ஆனால் டக்கு டக்குன்னு வேற மாற்றிக்கிட்டே இருக்கும் மிதினம் இந்த காலகட்டம் கொஞ்சம் மட்டும் நீங்க வந்து பண்ணி ஒவ்வொரு கொஞ்சம் இருங்க இருக்கக்கூடிய சூழல் சவால்களை சந்தித்து சாதிக்கணும்னு சொல்லிட்டேன் அப்ப இந்த காலகட்டம் வந்து ரொம்ப நெருக்கடியா இருக்குது ஒரு சவாலா இருக்குதுன்னா நம்ம என்ன பண்ணணும்னா தான் ரொம்ப சரணாகதியா அடைந்து கெட்டியா புடிச்சுக்கணும் நேரம் கிடைத்தவர்கள் நம்ம வந்து

இதெல்லாம் இருந்தாலும் இந்த உழைப்பு உங்களுக்கு ஒரு ஊதியமாக ஒரு சிறப்பான ஊதியமாக மாற்றி கொடுக்கப்படும் நல்ல வந்து ஒரு தொழில் முன்னேற்றம் நீங்க இடமாற்றம் உத்தியோக மாற்றம் இதெல்லாம் நடக்கும் ஒரு சிலர் வந்து லோன் போட்டு வீடுலாம் வாங்குறது வண்டி வாகனங்களை வந்து மாற்றிக்கொள்வது அரசு துறை சம்பந்தப்பட்டவர்களாக இருந்தாலும் ஒரு தனியார் துறை சம்பந்தப்பட்டவர்களாக இருந்தாலும் உங்கள் தொழிலில் நல் மாற்றங்கள் உங்களுக்கு மற்றவங்களுடைய அதன் மூலியமா நீங்க வந்து ரொம்ப சிறப்பாக உங்க வாழ்க்கையை வந்து எடுத்து செல்வது வெளிநாட்டு வேலை வாய்ப்பு வெளிநாட்டு வேலைக்காக முயற்சி பண்றோமா நிறைய ஒரு பாஸ்போர்ட் எங்களுக்கு வந்து சீக்கிரம் வந்து கிடைக்க மாட்டேது அப்படின்னு இப்போ ரொம்ப அருமையானது உங்களுடைய வாழ்க்கையில உங்களுக்கு வந்து ஒரு வெளியூர் பிரயாணங்களை நாங்க மேற்கொள்கிறோம் அப்படின்றவங்களுக்குலாம் இப்ப வந்து அதற்கான ஒரு வழி ரொம்ப ஒரு அதை விஷயங்கள்லாம் முடிவதெல்லாம் உங்களுக்கு ரொம்ப சிறப்பாகவே இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம் ஆதர பிற்பகுதியில் சூரியன் செவ்வாய் குரு இந்த பார்வை உங்களுக்கு இருக்கிறதுனால இந்த காலகட்டம் வந்து உங்களுக்கு வந்து ரொம்ப அருமையாக அரசு துறை சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லாம் ரொம்ப அருமையா ஆகும் அந்த கண்டை சம்பந்தப்பட்ட விஷயங்களாக இருக்கட்டும் அதே போல ஒரு வேலை தொடர்பாக நீங்க வந்து பயணிக்கிறீங்க ஒரு லாபமே இல்லாதவங்களுக்குலாம் தொழில் வந்து நல்ல லாபங்கள் கிடைப்பது நல்லா நீங்க நினைச்ச சம்பத்து ஒரு ஏற்றாற்போர் கிடைக்கிறது இதெல்லாமே ரொம்ப சிறப்பா இருக்கும் திருமணம் சம்பந்தப்பட்ட பேச்சுவார்த்தைகள்லாம் கொஞ்சம் வந்து இழுபறியா இருக்க நிலையில இப்ப மாறும் ரிலேஷன்ஷிப்ல கொஞ்சம் கூடுதல் கவனம் எடுத்துக்கோங்க தேவையில்லாத வாக்குவாதங்களை மட்டும் தவிர்த்துடுங்க தேவையானதை மட்டும் பேசுங்க தேவையில்லாத விஷயங்களை வந்து குடும்பத்திலயும் சரி உறவுகளையும் சரி குறைத்துக் கொள்வது ரொம்ப சிறப்பு கோபத்தை குறைத்துக் கொள்வது இந்த காலகட்டம் உங்களுக்கு அனைத்து விதமான படங்களையும் அற்புதமாய் தரும் வெளிவட்டாரங்கள்ல தொழில

நாம் ரொம்ப கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறோம் இறைவனுடைய பரிபூர்ண அனுகிரகத்தால் இந்த காலகட்டம் உங்களுக்கு கிடைப்பது கணவன் மனைவி கிடையே நிறைய வந்து விட்டு கொடுத்து போயிடுங்க இந்த காலகட்டம் வந்து விட்டு கொடுப்பவர் கெட்டு போவதில்லை வண்டி வாகனங்கள்ல இரவு நேர பயணங்கள்ல தசா புத்தி சிறப்பில்லாதவர்கள் மட்டும் கொஞ்சம் கூடுதல் கவனம் எடுத்துக்கோங்க ஒரு சிலர்லாம் வந்து மிதன ராசியிலேயே பிறந்து இப்ப ஒரு கேது தசா புத்தியே நடக்குது அப்படின்னு வச்சுக்கோங்களேன் அந்த கேதுவே ஒரு சனி ராகச்சாரெல்லாம் வாங்கி பயணிக்கலாம் தொழில் செய்கிற இடங்களே அதிகப்படியான பிரச்சனைகளை சந்திக்க வேண்டியது இருக்கும் அதனால வேலையை விட்டுட்டு வந்துடலாமெல்லாம் விட்டுட்டு வந்துட்டீங்கன்னா திருப்பி கிடைக்கிறது கஷ்டம் பொறுமையாக இருங்க வர வ குரு பயிற்சி எல்லாம் உங்களுக்கு ரொம்ப இன்னும் சிறப்பாகவே இருக்கும் நல்ல தொழில் மாற்றங்களை நீங்க வந்து பெற்று நீங்க இந்த ஊர்லயே இருக்க மாட்டீங்க வெளியூர்ல நல்லா சூப்பரா சம்பாதிக்கக்கூடிய ஒரு அருமையான வாய்ப்பு உங்க குடும்பம் இதனால வந்து ஒரு படி மேலே வரக்கூடிய அற்புதமான சூழலையும் கண் கூடாக காணலாம் தாய்வழி தந்தை வழி உறவினர்களிடையே கொஞ்சம் கூடுதல் கவனம் தேவை இது வரைக்கும் அவர்களிடையே ஒரு பிணக்குகள் எல்லாம் இருந்த காலகட்டம் தீரும் அந்த வழி சொத்துக்கள்லாம் கிடைக்கப்பெறும் ஒரு சிலர்லாம் வந்து வெளியூர்ல சொத்து வாங்குவது வண்டி வாகன யோக சேர்க்கை நடுவிலையே பாதிலேருந்து வீடு கட்டி இதெல்லாம் இருந்ததுன்னா அந்தலாம் லோன் போட்டு எடுத்து அத பணியெல்லாம் நிறைவு செஞ்சு ஒரு கிரக செய்வது பழைய வாகனங்களை வந்து மாற்றி புது வாகனங்கள் வாங்குவது ஒரு பிராண்டட் லைஃப் இப்பெல்லாம் உங்களுக்கு கிடைக்கக்கூடியது ரொம்ப அருமையாகவே இருக்குது அப்படின்னு வந்து சொல்லலாம் இந்த காலகட்டம் எந்த ஒரு விஷயத்திலையும் ரொம்ப வந்து ஒரு சின்னது ஒரு ஒரு தடவைக்கு இரு தடவை செயல்பட்டு முடிஞ்சா அங்க தொய்யும் மட்டும் அடைஞ்சிடாதீங்க நீங்க என்ன போடுறீங்களோ அதுதான் வந்து இந்த காலகட்டம் உங்களுக்கு நடக்க போகுது உங்களுக்கு அனைத்து வகையிலுமே உங்க வாழ்க்கையில் அடுத்த நிலைக்கு நீங்க செல்லக்கூடிய காலகட்டம் திருமணத்தில் இருந்த அனைத்து விதமான பிரச்சனைகளும் என்னென்னதெல்லாம் நீங்க பார்த்து இந்த காலகட்டம் வந்து சீர் செய்து கொள்ளக்கூடிய ஒரு அருமையான சூழலையும் ஏற்படுத்தும் அப்படின்னு வந்து சொல்லலாம் ஒரு நீண்ட நாளா வந்து ஒரு இறை வழிபாடு ஒரு நேர்த்தி கடன் எல்லாம் வைத்துக் கொண்டிருக்கிறவங்களுக்குலாம் இந்த காலகட்டம் வந்து இந்த குலதெய்வ கோயிலுக்கு சென்று ஒரு பூசை போட்டு வந்துட்டீங்கன்னா உங்களுக்கு அதிரடியான மாற்றங்கள் நல் மாற்றங்களாக அற்புத மாற்றங்களாக நடைபெறக்கூடிய வாய்ப்பு அதிகமாக இருக்கு மிதினம் இந்த மாதம் நல்லா மிளிரும் மீண்டெழும் அப்படின்னு வந்து சொல்லலாம் இந்த மாதம் மட்டுமல்ல வரக்கூடிய வருடமும் உங்களுக்கான வருடம் அதற்கான ஒரு நல் வித்தை இந்த மாதத்துல போட்டு தொழில் திருமணம் வேலை வாய்ப்பு குழந்தை பாக்கிய முதலீடு இந்த காலகட்டம்ல நீங்க ஒரு நல்ல ஒரு இதுல முதலீடு போட்டு பிற்காலத்து அவங்களுக்கு ஒரு நிரந்தர வருவாய் தரக்கூடியதாக அமையக்கூடிய ஒரு சிறந்த முதலீடுகளை நீங்க போடக்கூடிய வாய்ப்பு கலைத்துறை சார்ந்தவர்களுக்கு எல்லாமே வகையிலும் தொழில் செய்கிறவங்களா இருந்தா நல்ல ப்ரமோஷன் கலைத்துறை சார்ந்தவங்களுக்கு நல்ல ஒரு அவார்டு இதெல்லாம் கிடைக்கிறது உங்கள் வாழ்க்கையில் நல்ல ஒரு ஒளிமயமான எதிர்காலம் உருவாகக்கூடிய அற்புதமான சூழல் ஆண் பெண் இருவருக்குமே பெண்கள் எல்லாம் குடும்பத்துல நிறைய சண்டையா இருந்தது மாமனார் மாமியாரும் ஒரு பிரச்சனமா ரொம்ப வந்து ஒரு மன இதெல்லாம் இருந்தவங்களுக்கு எல்லாம் ஆத பிற்பகுதியில அருமையாக அற்புதமான பலன்கள் நடக்கக்கூடிய நல்ல வாய்ப்புகள் காணப்படுது அப்படின்னு வந்து சொல்லலாம் மிதினம் நான் ஆரம்பத்திலே சொன்ன வழிபாடுகள் தான் அதை பின்பற்றி இந்த மாதத்தை ஜம்முன்னு ஒரு நல்ல மாதமாக ஒரு நல்ல பலன்கள் அதிரடியான பலன்கள் வந்து உங்களுக்கு கிடைக்க காத்திருக்கு அதை முழுவதுமாக பெற்றுக்கொள்ள என் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்